சில நேரங்களில் ஒருவரின் மிகப்பெரிய தவறு மற்றவர்களைப் பற்றி கவலைப்பட்டு பாதி வாழ்க்கையை வீணடிப்பதுதான். யார் நல்லவர், யார் கெட்டவர், யார் எனக்கு என்ன செய்தார்கள், யார் எனக்கு எதிராக என்ன சொன்னார்கள், இந்த கேள்விகளெல்லாம் நம் மனதை அரித்துவிடும். ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், நாம் மிகவும் அக்கறை கொண்டவர்கள் நம்மை பற்றி கவலைப்படுவதே இல்லை. உண்மை என்னவென்றால், இந்த உலகில் எப்போதும் கெட்டவர்கள் இருப்பார்கள். யாராவது உங்களை காட்டிக் கொடுப்பார்கள், யாராவது உங்களை பின்னாலிருந்து குத்துவார்கள், யாராவது உங்களைப் பற்றி மோசமாக பேசுவார்கள். ஆனால் உண்மையான கேள்வி என்னவென்றால், அவர்களின் தீமையால் சுமையாக உங்கள் வாழ்க்கையை வாழ விரும்புகிறீர்களா? மற்றவரின் நடத்தை அவர்களின் பிரச்சனை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நீங்கள் உங்கள் ஆன்மாவை எந்த திசையில் கொண்டு செல்கிறீர்கள் என்பது உங்கள் பொறுப்பு. அவர்கள் கெட்டவர்களாக இருந்தால் அது அவர்களின் கதை. நீங்கள் உங்களைப் பற்றி கவலைப்படுகிறீர்கள், அது உங்கள் கதை. மற்றவர்களிடம் தவறுகளை கண்டுபிடித்து அவர்களின் பாவங்களை எண்ணி உங்கள் சக்தியை செலவிட்டால் உங்கள் வாழ்க்கை எப்போது முடியும் என்பதை நீங்கள் உணரவே மாட்டீர்கள். இதுதான் வாழ்க்கையின் சாராம்சம். மற்றவர்களின் நிழலில் வாழாதீர்கள், உங்கள் சொந்த வெளிச்சத்தில் வாழுங்கள். சற்று யோசித்துப் பாருங்கள். நீங்கள் தெருவில் நடந்து செல்கிறீர்கள். ஒரு மனிதன் வருகிறான். அவன் கையில் சேறு நிறைந்த ஒரு வாளி இருக்கிறது. திடீரென்று அவன் வாளியை கவிழ்த்து சேற்றை உன்மேல் கொட்டுகிறான். உனக்கு இரண்டு வழிகள் உள்ளன. முதலில் நீ நின்று, அவன் ஏன் எனக்கு இப்படி செய்தான், ஏன் என்னை அழுக்காக்கினான் என்று கத்துகிறாய். நாள் முழுவதும் அந்த குழப்பத்தை பற்றியே யோசித்துக் கொண்டிருப்பாய். அல்லது நீ உடனடியாக குளித்துவிட்டு உன் உடைகளை மாற்றிக்கொண்டு உன் பயணத்தை தொடரு. இப்போது கேள்வி என்னவென்றால், எது புத்திசாலித்தனம், முதல் அல்லது இரண்டாவது? ஆனால் வாழ்க்கையில் நாம் என்ன செய்கிறோம்? நாம் முதல் பாதையை தேர்ந்தெடுக்கிறோம். யாராவது நமக்கு தவறு செய்தால், நம்மை காட்டிக் கொடுத்தால் அல்லது நம்மை அவமானப்படுத்தினால், நாம் அந்த சேற்றில் மணிக்கணக்கில், நாட்கள், ஏன் வருடக்கணக்கில் கூட மூழ்க இருப்போம். படிப்படியாக அந்த சேறு நம் சிந்தனையை அரித்து, நம் முகங்களிலிருந்து பிரகாசத்தை எடுத்து உள்ளே இருந்து வெற்றுத்தனமாக விட்டுவிடுகிறது. உண்மையில் உன் முன்னால் இருப்பவர் தீயவர், அதுதான் அவன் உண்மை. ஆனால் நீ அவனுடைய தீமையை பிடித்துக்கொண்டு அதை உன் இதயத்திற்கு அருகில் வைத்திருக்கிறாய். அது உன் முட்டாள்தனம். நினைவில் கொள், யார் உன்னை காயப்படுத்தினாலும் பரவாயில்லை, நீ எவ்வளவு பெரிய காயத்தை உண்டாக்குகிறாய் என்பதுதான் முக்கியம்.
இப்போது அதை இன்னும் கொஞ்சம் ஆழமாக புரிந்து கொள். மற்றவர்களிடம் உள்ள கெட்ட விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்தும்போது உங்கள் மனம் அந்த நபரை சுற்றி சூழலத் தொடங்குகிறது. உங்கள் மனம், உங்கள் சக்தி, உங்கள் நேரம் அனைத்தும் அந்த நபரை நோக்கி செல்கிறது. இதன் விளைவாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மறந்துவிடுகிறீர்கள். உங்கள் உண்மையான பயணம் நிறுத்தப்படுகிறது. ஒரு நாய் குரைக்கத் தொடங்கும் போது சாலையில் நடப்பது போன்றது. நீங்கள் நின்று நாயுடன் சண்டையிடத் தொடங்கினால் உங்கள் இலக்கை எப்போது அடைவீர்கள்? இலக்கு எப்போதும் தொலைவில் இருக்கும். எனவே யாராவது உங்களை பற்றி தவறாக பேசினால், உங்களை ஏமாற்றினால், அது அவர்களின் நோய் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் அதில் கவனம் செலுத்தி உங்களுக்குள் கோபம், பொறாமை மற்றும் வெறுப்பை வளர்த்து கொண்டால் அந்த நோய் இப்போது உங்களுடையதாகவும் மாறிவிட்டது. தீமை ஒருபோதும் நமக்கு வெளியிலிருந்து தீங்கு செய்ய முடியாது. நாம் அதற்கு நமக்குள் ஒரு இடத்தை கொடுக்கும்போதுதான் அது விஷமாக மாறும். இல்லையென்றால் அது மெல்லிய காற்றில் ஆவியாடிவிடும். அதனால்தான் ஒரு ஞானி மற்றவர்களின் கெட்ட விஷயங்களில் சிக்கிக் கொள்ளாமல் தங்கள் சொந்த நலனில் கவனம் செலுத்துபவன். ஏனென்றால் இந்த குறுகிய வாழ்க்கையில் அவர்கள் தங்கள் பூவை மலர செய்ய வேண்டும் என்பதை அவர்கள் அறிவார்கள். அவர்கள் தங்கள் நறுமணத்தை பரப்ப வேண்டும். நான் மற்றவர்களின் அழுக்கில் சிக்கிக் கொண்டால் என் சொந்த அழகு அழிந்துவிடும். நினைவில் கொள், உங்களுக்கு இரண்டு தேர்வுகள் மட்டுமே உள்ளன. ஒன்று, நீங்கள் மற்றவர்களின் தீமையை பற்றி கொண்டு உங்கள் ஆன்மாவை சுமையாக்குகிறீர்கள். அல்லது அந்த தீமையை விட்டுவிட்டு உங்கள் ஆன்மாவை ஒளியாகவும் சுதந்திரமாகவும் வைத்திருக்கிறீர்கள். நீங்கள் ஒளியாக வாழும்போதுதான் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இல்லையென்றால் நீங்கள் சுமையை சுமந்து ஒருபோதும் வாழ முடியாமல் இறந்து விடுவீர்கள். நின்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகவும் விலையுரிய விஷயம் என்ன? பணம், வீடு, உறவுகள், பெயர், புகழ். இவை எதுவும் உண்மையானவை அல்ல. இவை அனைத்தும் எந்த நேரத்திலும் எடுத்துச் செல்லக்கூடிய வெளிப்புற விஷயங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகவும் விலையுரிய விஷயம் உங்கள் உண்மையான சுயம். உங்கள் உண்மையான சுயம், உங்களுக்குள் இருக்கிற அந்த குழந்தை, அப்பாவி, அமைதியான மற்றும் வாழ்க்கை நிறைந்தது. ஆனால் சோகமான விஷயம் என்னவென்றால், மற்றவர்களின் தீமையை, அவர்களின் விமர்சனம் மற்றும் அவர்களின் வெறுப்பை பற்றி கொண்டு அந்த அப்பாவி சுயத்தை நாம் ஒவ்வொரு நாளும் காயப்படுத்திக் கொண்டே இருக்கிறோம். யாரோ ஒருவர் உங்கள் வாசலுக்கு வந்து உங்கள் வாசலில் குப்பைகளை வீசுவது போல, நீங்கள் அதை உங்கள் வாழ்க்கையறையில் அலங்கரித்து வைத்திருப்பது போல. இது புத்திசாலித்தனமா? இல்லை. ஆனால் அதைத்தான் நாங்கள் செய்கிறோம். யாரோ ஒருவர் நமக்கு ஏதோ ஒரு கெட்ட வார்த்தைகளை சொல்கிறார்கள். அந்த கெட்ட வார்த்தைகள் நமக்குள் எதிரொலிக்க அனுமதிக்கிறோம். யாராவது நம்மை காட்டிக் கொடுக்கிறார்கள். அந்த துரோகம் நம் சுயமரியாதையை கரைப்படுத்த அனுமதிக்கிறோம். படிப்படியாக மற்றவர்களின் தீமை நம் சுயத்தை பலவீனப்படுத்துகிறது மற்றும் நமது ஆன்மாவை பாதுகாப்பது நமது மிகப்பெரிய பொறுப்பு என்பதை நாம் மறந்துவிடுகிறோம்.
வெளி உலகம் உங்கள் கட்டுப்பாட்டிற்கு உட்பட்டதல்ல. மக்கள் கெட்டவர்களாகவும் ஏமாற்றுபவர்களாகவும் பொய்யர்களாகவும் இருப்பார்கள். ஆனால் உங்களுக்குள் இருக்கிற உலகம் முற்றிலும் உங்கள் கைகளில் உள்ளது. யாரை உள்ளே விட வேண்டும், யாரை விட்டுவிட வேண்டும் என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். உங்களை ஒருவர் துஷ்யோகம் செய்தால், நீங்கள் அதை உள்ளிழுக்கவில்லை என்றால் அந்த துஷ்யோகம் காற்றில் இருக்கும். அந்த எண்ணம் எவ்வளவு ஆழமானது என்பதை பற்றி சிந்தியுங்கள். பிரச்சனை துஷ்யோகம் அல்ல, நீங்கள் அதை உள்ளிழுத்தீர்களா இல்லையா என்பதில்தான் பிரச்சனை உள்ளது. யாரோ ஒருவர் நெருப்புடன் உங்களிடம் வருகிறார்கள். நீங்கள் ஒரு குச்சியாக நின்றால் அந்த நெருப்பு உங்களை எரித்துவிடும்.
ஆனால் நீங்கள் கல்லாக மாறினால் அந்த நெருப்பு உங்களை சுற்றியே சீறி பாய்ந்து கொண்டிருக்கும். அது உங்களை தொடாது. உங்கள் சுயம் உங்கள் உண்மையான சுயத்தைப் போல ஒரு கல்லை போல இருக்க வேண்டும். உங்கள் அப்பாவித்தனத்தை, உங்கள் தூய்மையை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் அதுதான் உங்கள் உண்மையான பலம். நீங்கள் அதை பாதுகாத்தான் உங்களை யாராலும் உடைக்க முடியாது. இப்போது நீங்கள் யோசிக்கிறீர்கள், இந்த சுயத்தை நீங்கள் எவ்வாறு பாதுகாக்க முடியும்? பதில் எளிது. மற்றவர்களின் இருளில் இருந்து வரும் விஷயங்களில் உங்கள் சக்தியை வீணாக்காதீர்கள். அந்த தீமை அவர்களின் நோய், அது அங்கேயே இருக்கட்டும். உங்களுக்குள் ஒளியை ஏற்றுவதே உங்கள் வேலை. யாராவது உங்களை காட்டிக் கொடுத்தால் அவர்களின் துரோகம் அவர்களின் வளர்ப்பு, அவர்களின் புரிதல் மற்றும் அவர்களின் பலவீனத்தின் விளைவாகும் என்று கருதுங்கள். அவர்களின் உண்மை உங்களுடையதல்ல, அவர்களின் காயங்களிலிருந்து உருவாகிறது. அப்படியானால் நீங்கள் ஏன் உங்கள் ஆன்மாவை அந்த விஷத்தால் நிரப்புகிறீர்கள்? ஒரு தாய் தன் குழந்தையை பாதுகாப்பது போல உங்கள் ஆன்மாவை பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் இந்த சுயம் உங்கள் உண்மையான குழந்தை. அது அழுகிறது, உடைகிறது, இறந்தால் உங்களுக்கு எதுவுமில்லாமல் போய்விடும். நினைவில் கொள்ளுங்கள், உங்களை பாதுகாத்துக் கொள்வது உங்கள் மிகப்பெரிய பொறுப்பு. உலகின் இருள் உங்களை ஊடுருவ விடாதீர்கள். இதை கற்றுக்கொண்டால் வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். பிறகு வெளியே எவ்வளவு தீமை இருந்தாலும் அது உங்களை தொட முடியாது. கவனம் செலுத்துங்கள். ஒரு நபரின் மிகப்பெரிய பலம் அவர்களின் தசைகள் அல்ல, அது அவர்களின் பணம் அல்ல, அது அவர்களின் உறவுகள் அல்ல. ஒரு நபரின் மிகப்பெரிய பலம் அவர்களின் கவனம். சிதறிய சூரிய ஒளி ஒளியை மட்டுமே வழங்குகிறது. ஆனால் அதே ஒளி ஒரு லென்ஸ் வழியாக ஒரு புள்ளியில் குவிந்தால் அது நெருப்பை பற்ற வைக்கும். அதேபோல் ஒரு நபரின் கவனம் சிதறடிக்கப்படும் போது அது சோர்வை மட்டுமே ஏற்படுத்துகிறது. ஆனால் கவனம் செலுத்தும் போது அது மலைகளை நகர்த்த முடியும். இப்போது சிந்தியுங்கள். நீங்கள் ஒருவரின் தீமையில், ஒருவரின் வஞ்சகத்தில், ஒருவரின் துஷ்பிரயோகத்தில் கவனம் செலுத்தினால் உங்கள் சக்தி அனைத்தும் அங்கே வீணாகிவிடும்.
உங்கள் மனம் அதை சுற்றியே சுழன்று கொண்டிருக்கும். படிப்படியாக நீங்களே அந்த தீமையின் நிழலாக மாறிவிடுவீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், வாழ்க்கை உங்கள் கவனம் செலுத்தப்படுவதை நோக்கி செல்கிறது. உங்கள் கவனம் ஒரு பூவில் இருந்தால் உங்களுக்குள் நறுமணத்தை உணர்வீர்கள். உங்கள் கவனம் ஒரு முள்ளில் இருந்தால் உங்களுக்குள் ஒரு குத்தலை உணர்வீர்கள். உங்கள் கவனம் ஒளியில் இருந்தால் உங்களுக்குள் ஒளி இருக்கும். உங்கள் கவனம் இருளின் மீது இருந்தால் உங்களுக்குள் இருள் இருக்கும். நீங்கள் எங்கு பார்க்கிறீர்கள் என்பது உங்கள் விருப்பம். ஒரு உதாரணத்தை கவனியுங்கள். இரண்டு ஆண்கள் ஒரு சந்தை வழியாக செல்கிறார்கள். ஒருவரின் பார்வை தெருவின் குறுக்கே சிதறி கிடக்கும் குப்பையின் மீது உள்ளது. அவர் கூறுகிறார், என்ன ஒரு அழுக்கு தெரு, என்ன ஒரு துர்நாற்றம் வீசும் நகரம். மற்றவரின் பார்வை சாலையோரத்தில் பூக்கும் ஒரு பூவின் மீது உள்ளது. அவர் கூறுகிறார், ஆஹா, என்ன ஒரு அழகான நறுமணம், என்ன ஒரு அழகான சூரிய ஒளி. அவர்கள் இருவரும் ஒரே இடத்தை கடந்து சென்றனர். ஆனால் அவர்களின் வாழ்க்கை அனுபவங்கள் முற்றிலும் வேறுபட்டவை. என்ன வித்தியாசம்? அவர்களின் கவனத்தில் மட்டுமே. வாழ்க்கையில் அதே விஷயம் நடக்கிறது. உங்களை சுற்றி நல்லதும் தீமையும் இருக்கிறது, வெளிச்சமும் இருளும் இருக்கிறது, அன்பும் வெறுப்பும் இருக்கிறது. ஆனால் நீங்கள் கவனம் செலுத்துவது உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை தீர்மானிக்கிறது. உங்களை காயப்படுத்தியவர்களின் தீமையில் நீங்கள் மீண்டும் மீண்டும் கவனம் செலுத்தினால் நீங்கள் படிப்படியாக அவர்களைப் போல ஆகிவிடுவீர்கள். ஆனால் நீங்கள் உங்கள் கனவுகளில் உங்கள் ஆன்மாவின் நல்வாழ்வில் கவனம் செலுத்தினால் படிப்படியாக உங்களுக்குள்ளிருந்து பலம் பாயத் தொடங்கும். இதனால்தான் பெரிய மனிதர்கள் மற்றவர்களின் விமர்சனங்களுக்கு ஒருபோதும் கவனம் செலுத்துவதில்லை. அவர்களின் கவனம் மிகவும் விலைமதிப்பற்றது என்பதையும் மிகவும்
ஆனால் உங்கள் கவனம் மற்றவர்களின் தீமையில் கவனம் செலுத்தினால் எந்த சக்தியும் உங்களை காப்பாற்ற முடியாது. நினைவில் கொள்ளுங்கள், கவனம் ஒரு நபரை கடவுளாக மாற்றுகிறது. அதே கவனம் தவறாக வழிநடத்தப்பட்டால் ஒரு நபரை ஒரு மிருகத்தின் மிக குறைந்த நிலைக்கு தாழ்த்தினால். எனவே இப்போது உங்கள் கவனம் எங்கே இருக்கும் என்பதை முடிவு செய்யுங்கள். மற்றவர்களின் தீமையிலா அல்லது உங்கள் சொந்த ஆன்மாவின் நல்வாழ்விலா? நின்று சிந்தியுங்கள். உங்களிடம் உள்ள மிகவும் விலை மதிப்பற்ற பொருள் என்ன? அது பணமா? அது நண்பர்களா அல்லது உறவினர்களா? அது ஒரு வீடு, காரா அல்லது உங்கள் அடையாளமா? இல்லை, மிகவும் விலை மதிப்பற்ற விஷயம் நேரம். நேரம் என்பது வாழ்க்கை. உங்கள் இதய துடிப்பு உங்களுக்கு எவ்வளவு வாழ்க்கை மிச்சமிருக்கிறது என்பதை கணக்கிடுகிறது. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் உங்களை மரணத்திற்கு அருகில் அழைத்துச் செல்கிறது. ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், மனிதர்கள் இந்த நேரத்தையே மலிவான பொருளைப் போல வீணாக்குகிறார்கள். யாராவது உங்கள் உடைமைகளை எடுத்துக்கொண்டால் நீங்கள் சண்டையிடுவீர்கள். யாராவது உங்கள் பணத்தை பறித்தால் நீங்கள் காவல்துறையை அழைப்பீர்கள். ஆனால் யாராவது உங்கள் நேரத்தை திருடினால், அர்த்தமற்ற பேச்சில் உங்களை சிக்க வைத்தால், உங்கள் மனதை கோபத்திலும் வெறுப்பிலும் மூழ்கடித்தால், நீங்கள் அதை அமைதியாக அவர்களிடம் கொடுக்கிறீர்கள். இது முட்டாள்தனமில்லையா?
இப்போது ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் மற்றவர்களின் தீமைகளைப் பற்றி சிந்திக்கும்போது நீங்கள் உங்கள் மனதை மட்டும் இழக்கவில்லை, நீங்கள் உங்கள் நேரத்தையும் இழக்கிறீர்கள். உங்கள் கனவுகளை தொடரவும் கற்றுக்கொள்ளவும் வளரவும் நீங்கள் செலவிட்டிருக்க வேண்டிய தருணங்களை உங்களை மதிக்காத ஒருவருக்கு கொடுத்திருக்கிறீர்கள். இது ஒரு திருடன் உங்கள் வீட்டிலிருந்து வைரங்களை திருடுவது போல, அவனை தடுப்பதற்கு பதிலாக நீங்கள் கைதட்டுகிறீர்கள். உங்கள் நேரம் உங்கள் வைரம். உங்களுக்கு எதிராக விஷத்தை கக்கும் நபர்களுக்கு நீங்கள் அதை கொடுக்கிறீர்கள். மற்றொரு ஆழமான உண்மையை கேளுங்கள். நீங்கள் உங்கள் நேரத்தை சிந்தித்து வீணடிப்பவர்கள், அவர்கள் உங்களை நினைவில் வைத்திருக்க மாட்டார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் பிஸியாக இருக்கிறார்கள். நீங்கள் அவர்களின் பெயரில் விலை மதிப்பற்ற மணி நேரங்கள், நாட்கள் மற்றும் வருடங்களை வீணாக்குகிறீர்கள். இது மிகப்பெரிய துரோகம் இல்லையா? ஒரு புத்திசாலி நபர் அவரே தனது காலத்தின் எஜமானராக மாறுகிறார். தனது சக்தியை எங்கு வைக்க வேண்டும், எதை புறக்கணிக்க வேண்டும் என்பது அவருக்கு தெரியும். ஏனென்றால் ஒவ்வொரு நிமிடமும் அவருடைய முதலீடு. ஒவ்வொரு நாளும் உங்கள் நேரத்தை சரியான இடத்தில் முதலீடு செய்தால் ஒரு வருடத்தில் நீங்கள் முழுமையாக மாறலாம். ஆனால் மற்றவர்களின் கெட்ட விஷயங்களில் நேரத்தை செலவிட்டால் ஒரு வருடத்தில் நீங்கள் இருந்த இடத்திலேயே இருப்பீர்கள் அல்லது இன்னும் வீழ்ச்சியடைவீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், நேரம்தான் மிகப்பெரிய நீதிபதி. அது ஒருபோதும் யாருக்கும் சாதகமாக இருக்காது. நீங்கள் அதை சரியான இடத்தில் முதலீடு செய்தால் அது உங்களை உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லும். நீங்கள் அதை தவறான இடத்தில் முதலீடு செய்தால் அது உங்களை அழித்துவிடும். எனவே ஒருவர் கெட்டவராக இருந்தால் அவரை அங்கேயே விட்டுவிடுங்கள். அவரது கெட்ட விஷயங்களில் உங்கள் நேரத்தை செலவிடுங்கள்.